அதாவது கோலிவுட்டின் குடும்ப பாங்கான இயக்குனர் இறந்து போயிட்டாரு. அவர் குடும்ப நிலைமைய நினைச்சாதாங்க வருத்தமா இருக்கு. கோலிவுட் அப்படின்னு சொல்லும் பொழுது குடும்ப பாங்கான யதார்த்தமான படங்களை எடுத்து வெற்றி கண்டவர் தான் இயக்குனர் வி. சேகர். உடல்நல குறைவுனால இறந்து போயிட்டாரு. இவருடைய இழப்பு தமிழ் சினிமாவுக்கு பெரிய இழப்பு தாங்க. ஏன்னா இவருடைய உடல் அப்படின்றத தாண்டி இவருடைய உயிர், இவருடைய ஜீவன்னு எல்லாமே சினிமா சினிமான்னு தான் இருந்துச்சு. பாக்யராஜ் அவர்களுடைய அசிஸ்டன்ட் கூட. இவரை பத்தி சொல்லணும்னா ரொம்ப திறமையான நபர். ஃபேமிலி பாங்கான நிறைய படங்கள் விரலுக்கேத்த வீக்கம்ல இருந்து கொடுத்திருக்காப்புல. அது மட்டும் இல்லாம இவர் முக்கியமா சொல்லப்பட வேண்டிய, பேசப்பட வேண்டிய ஒரு இயக்குனர்னு சொல்லலாம். இவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்த நிறைய பிரபலங்கள் வந்திருக்காங்க. இவர் இயக்குன எல்லா படங்களுமே பயங்கரமா ஓடி இருக்கு. கூட்டு குடும்பத்துடைய வலிமை, அவங்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல், இதை தான் நிறைய பேசியிருக்காரு. மிடில் கிளாஸ் குடும்பம், லோயர் மிடில் கிளாஸ் உடைய வாழ்வியல், அது எல்லாமே இவருடைய படங்கள்ல அச்சு அசலா இருக்கும். தன்னுடைய தனி படங்களுக்கு காமெடி அப்படின்றத அதிக வாய்ப்பா கொடுத்த ஒரு நபர். அது மட்டும் இல்லாம முற்போக்கு சிந்தனையை அசால்ட்டா லைட்டா தூவிட்டு போவார். இவர் சொல்ற விஷயங்கள் ஒர்த்தாவும் இருக்கும், வேலிடாவும் இருக்கும். குறிப்பா வி. சேகர் இயக்கத்துல விவேக், வடிவேலு இவங்கெல்லாம் வரிசையா நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதெல்லாமே சரியான நேரத்துல அவங்கள பயன்படுத்தினாலதான் இருக்கு. அவங்கள உச்சத்தை நோக்கி கொண்டு போற விஷயமா இருக்கு. வி. சேகரோட நெருக்கமா பணியாற்றி இருக்கக்கூடிய நடிகர் கவுண்டமணி அவருடைய மறைவுக்கு நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தியிருக்காரு. வயோதிகம் காரணமா கருப்பு சட்டை அணிந்தபடி இரண்டு பேருடைய துணையோட தள்ளாடிய மாதிரி அவர் போயிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தன்னுடைய பழைய நண்பருக்கு அவருக்கு அஞ்சலி செலுத்தணும்ன்ற ஒரு எண்ணம் இவருக்கு இருக்கு. இந்த வயசுலயும் மறக்காம இருக்கார் இல்லையா? தன் நண்பருக்கு இழப்புக்கு நேர்ல வந்து அஞ்சலி செலுத்தின அந்த பாசம், அன்பு இது எல்லாமே வெளியில போற்றப்படுது. ஆனா பிரச்சனை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, என்னதான் இருந்தாலுமே நண்பர்கள் ஆயிரம் பேர் இருக்கட்டும், விவேக்கெல்லாம் என் வாழ்க்கையில இருந்திருந்தா கண்டிப்பா ஏதாவது உதவி பண்ணியிருப்பான் அப்படின்னு அவர் மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்திருக்கு. அதையும் தாண்டி வடிவேலு வரலையாமா. வடிவேலு அவர்களை வச்சு நிறைய படங்கள் அவர் பண்ணியிருக்காரு. விரைவில் அவரும் வர்றதா எதிர்பார்க்கப்படுது. ஆனா என்னன்னா அவங்க குடும்பம் இப்போ வறுமையில இருக்காங்க. ஸோ இது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.